ஹலோ என் யூடியூப் சொந்தங்களே, இதுதாங்க என் கல்யாண ஃபோட்டோ. ரொம்ப நாளாக இந்த நினைவில் மறந்து பீரோலேயே பூட்டி வச்சுருந்தேன். உங்களுக்காக இந்த நினைவை பதிவு செய்கிறேன். என்ன இப்படி சோகம் மூஞ்சி கல்யாணத்தில் என்ன கேட்குறீங்களா? எனக்கு தெரியும், விடியற வரைக்கும் கல்யாணம் நடக்குமா நடக்காதா என பல கேள்வியோடு இருந்தேன். பாத்ரூமுக்கு போகிற மாதிரி ஓடி போயிடலாமான்னு கூட இருந்தேன். அவ்வளோ பிரச்சனை கல்யாணத்தில். பெரியவங்க பண்ணுறதுக்கு என் கணவர் தான் என்ன செய்வார்? நானும் ஒரே பொண்ணு, எங்கள் அப்பா அம்மாவோட மான மரியாதையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் என் கணவனுக்காகவும் தான் இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையை நடத்திட்டுருக்கேன். என் கணவரிடம் இப்போ கூட சொல்லுவேன் விளையாட்டாகவும் கோபமாகவும். இதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். சரிங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு கல்யாணம் நடந்தது. இப்போ செப்டம்பர் வந்ததுன்னா இருபது வருஷம் ஆகுது கல்யாணமாகி. இனி ஒவ்வொரு நிகழ்வாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஷூட்டு, அதை நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க.
விடிஞ்சா கல்யாணங்களா ஒம்பது மணிக்கு. அப்புறம் என்ன, தூங்கிட்டேன் இருக்கிற சோகத்தில்.
விடிந்தா கல்யாணம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சிரிப்பாங்க பாருங்க. அவங்க தான் என் பெற்றவங்களும் அவரோட பெற்றவங்களும். இதுதாங்க கடைசி சிரிப்பு. ஒருத்தர் ஒருத்தரை இப்பயுமே பார்த்துட்டு சிரிச்சுக்கிறது இல்லை, அந்த அளவுக்கு பிரச்சனை. இந்தா இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, எங்கள் சொந்தக்காரங்க. அதாவது எங்கள் வீட்டுக்காரர் சொந்தக்காரங்க. எங்கள் வீட்டில் இருந்து யாருமே வரல, எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸை தவிர்த்து. இப்போ சம்மந்தி எங்களுக்கு பொட்டு வைக்கிறாங்க. ரெண்டு சம்மந்தியும் பொ மாறி மாறி பொட்டு வச்சுக்குவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா என்னைய வர சொல்லி வளையல் போட்டு நிச்சயம் பண்ணுற நிகழ்வு இப்போ நடக்க போகுது. நடக்கிறதுக்காக கும்பிட்றேன் எல்லாத்தையும் பார்த்துட்டு. இப்போ சிரிச்சுட்டே மாமி சேலையை எங்கள் அம்மா கிட்ட கொடுப்பாங்க. இவங்க தான் எங்கள் அம்மா, இப்போ உயிரோடு இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் இப்போ வராரு பாருங்க. தாலி கட்டுறதுக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வீண் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு முகத்தில் ஒரு சிரிப்பு பாருங்கள். இதுதாங்க பழைய அங்காளம்மன் கோயில், துறவலூரோட அங்காளம்மன் கோயில். இவர் அடுத்தது வந்து பூஜை பண்ணி தராரு தாலி கட்டுறதுக்காக அந்த கோயில் பூசாரி, அங்காளம்மன் கோயில் பூசாரி. அடுத்தது அபிஷேகபுரத்து ஐயர் வந்து தாலி எடுத்து கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணுறாரு. தாலி மாங்கல்யத்தை எடுத்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்குறாரு. தாலி கட்டுறாரு எங்கள் வீட்டுக்காரரு. நல்லா பாருங்கள், யார் கழுத்தில் கட்டியிருந்தாலும் இப்போ என் வாழ்க்கையே போச்சு. அந்த அளவுக்கு கூட்ட நெரிசத்தில் எப்படியும் என்னை கண்டுபிடிச்சி தாலி கட்டிட்டாரு. அப்புறம் பொட்டு வைக்கிறாரு. பொட்டு வச்சு முடிச்சோடனேயே மாலையை போடுறாரு. அதையும் இப்போ பார்க்குறீங்க. ஆனால் எங்கேயோ பார்த்துட்டு போடுறாரு. என்ன எனக்கு தான் போடுறாரு, ஆனால் எங்கேயோ பார்த்துட்டு போடுறாரு. அடுத்தது பாத பூஜை பண்ணுறோம் ரெண்டு பேர் ரெண்டு பேரும். அவர் அப்பா அம்மாவுக்கு பண்ணுறாரு, நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு பண்ணுறேன். தாலி கட்டி முடிஞ்சோடனேயே அப்புறம் ரெண்டு பேரும் அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து சாமி கும்பிட்டுட்ருக்குறோம். சூரிய பகவானை பார்த்து என் வா வாழ்க்கையை நீ நல்லா இருக்கணும், உங்களை மாதிரியே பதிவிரதியாக இருக்கணும்னு சொல்லி அருந்ததியை பற்றி கும்பிட்றோம். அப்பா எங்கள் வீட்டுக்காரர் மூஞ்சில் சந்தோஷத்தை பாருங்கள், எனக்கு ஊட்டி விட்டுட்டு. ஆனால் என்னால் தான் சாப்பிடவே முடியல. ஒரே பொண்ணுங்கிறதுனால இனி எங்கள் அப்பா அம்மாவை யார் பார்த்துக்கிறதுங்கிற ஒரு துக்கத்துலேயே என்னால் சாப்பிட முடியல. அடுத்தது அவங்க எங்கள் வீட்டுக்காரோட ஃபேமிலி ஃபோட்டோ, ஒரு தம்பி தம்பியோட. அடுத்தது எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா ஒரு ஃபோட்டோவில் நின்றுட்டுருக்குறோம். அங்கே பாருங்க, அவரோட ஹைட்டும் பாருங்கள், என்னோடய ஹைட்டும் பாருங்கள், எப்படி ஜோடி சேர்ந்துருக்குறோன்ட்டு. இப்போ தோள் மேலே கையை போட்டு ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாரு. ஆனால் என்ன அழுகுக மூஞ்சி பாருங்கள், கண்மையோட. எப்படியோ கல்யாணம் முடிஞ்சாச்சு. அப்பயும் சோகம் கண்ணில் நின்றுட்டு தான் இருக்குது. இப்பயுமே இதை பார்க்க பார்க்க எனக்கு மலரும் நினைவுகள் தான் வந்திருக்கு. கல்யாணம் முடிஞ்சாச்சு, வணக்கம் சொல்லியாச்சு. இனி உங்கள் லைக்கும் சப்ஸ்கிரைபும் கமெண்ட்ஸும் தாங்க பாக்கி.